என்னண்டா மக்களே, ஜூட் அலோசியஸ் என்ற ஒரு ஆளும் வந்து ஸ்காப்ரோ கில்வுட் தொகுதியில் வந்து கேட்குறார் எலெக்ஷனில். ஒன்டாரியோ பிசி பார்ட்டியில், அதாவது டக்ஃபோர்டுடனுடைய ஆளும் கட்சியாக இருந்த டக்ஃபோர்டு இதில் வந்து அவரும் கேட்குறார். அந்த செய்தி வந்து எனக்கு தெரியாமல் போயிட்டுது. அப்போ அவரும் வெல்லோணுமென வாழ்த்துறேன். அண்ணன் குயின்டஸ் துரைசிங்கம் வந்து அவருக்காக பரப்புரையில் செய்து கொண்டிருக்கிறார். பணிமனையில் வந்து நான் சந்தித்து அவருக்கு ஒரு உந்துதல் ஒன்று கொடுத்திருப்பேன். அவர் வரோணும் வெல்லோணும் என்று வாழ்த்துறேன். ஸ்காப்ரோ கில்வுட் தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு தமிழ் உறவுகள் எல்லாரும் வந்து அவருக்கு ஒரு ஓட் போட்டு அவரை வெல்ல பண்ணி விடுங்க. 3 பேர் ஒன்டாரியோ பிசி பார்ட்டியில் இருக்கட்டும். நான் நினைக்கிறேன் 100% வந்து டாக்ஃபோர்ட் தான் ஆட்சியை கைப்பற்றுவாருன்னு சொல்லி. எதிர்கட்சியாக வந்து லிபரலாக அல்லது இப்போ இருக்கக்கூடிய என்டிபி, அதாவது புதிய ஜனநாயக கட்சியாக வர்றன்றதெல்லாம் போட்டியாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். மற்றும்படி இந்த நேற்று நான் சொன்ன ஒரு முக்கியமான பதவி போடுறேன்னு சொல்லி, இந்த ஸ்காப்ரோ நோர்த் அந்த தொகுதி வந்து தமிழர்களுக்கான ஒரு தொகுதி. அந்த தொகுதி வந்து தம்பி நீதனும் தம்பி பிரகல் திரு அவர்களும் வந்து முந்தி போட்டி போட்டவேல். அந்த நேரத்தில் வந்து இவர் என்ன செய்தவர் என்று சொல்லி சொன்னால், இப்போ தற்பொழுது பிரம்டன் மாநகர மேயராக இருக்கக்கூடிய பேட்ரிக் ப்ரவுன் வந்து அப்போ ஒன்டாரியோ பிசி பார்ட்டியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் வந்து என்ன செய்தார்னு சொல்லி சொன்னால், அந்த தேர்தலில் அங்கே அவையில் 2 பேரும் போட்டி போடும்போது, 2 தமிழாக்கள் போட்டி போடும்போது அவைண்ட வாக்கை வந்து பிரியும். அதனால் கண்மணி அவைண்ட வீட்டை போகக்கூடாது, இஞ்சல வாங்க இஞ்சல வாங்க, தாட்டிய வீடு இஞ்சல வாங்க சில வாக்கு பிரியும். அதனால் இன்னொரு ஆளை போட்டால் அவர் வெல்லுவார் என்ற ஒரு நரித்தந்திரத்தில் வந்து ரேமன் சாவன்றவர், அவர் அப்போ அந்த அந்த தொகுதியினுடைய கவுன்சிலராக இருந்தவர், அவரை போட்டவர். ஆனால் அந்த தொகுதியில் வந்து அது தமிழர்களுக்கான தொகுதி, தமிழர்கள் அதிகம் வாழ்கிற தொகுதி. அதில் வந்து நான் நினைக்கிறேன் தம்பி நீதன் தான் அந்த நேரம் வந்து ரேமன் ஷாவுக்கு அடுத்ததாக கூட வாக்கு எண்ணிக்கை பெற்றது. இப்படியான நிலைமை வந்து சீக்கியர்கள் அதிகமாக வாழும் பிரம்டன் அப்படியான பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 3 அந்த போட்டியாளர்களையும் வந்து 3 கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் வந்து சீக்கியர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் அந்த அந்த விதிக்கு மாறாக வந்து பேட்ரிக் ப்ரௌன் ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய முதல்வராக வரக்கூடியவராக இருந்தவர். அந்த கனவோடு இருந்த அவர் வந்து தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி அங்கே வந்து ஒரு உட்கட்சி தேர்தல் நடைபெறாமல் தானே வந்து அதை ஒழுங்குபடுத்தி இந்த ரேமன் சாவன்ற ஒரு கொரியன் ஆளை வந்து கொண்டு வந்தவர். அப்போ நான் அப்போவே வந்து அறம்பாடினான், அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும் பேட்ரிக் பிரவுன் நீர் வந்து நாசமாக போவீர்ன்னு சொல்லி அப்போவே எழுதியிருந்தேன். ஆனால் அவர் ஒரு பொய் குற்றச்சாட்டில் பாவம் அவர் வந்து முதலமைச்சராக வர வேண்டிய ஒரு ஆள், பெரிய வளர்ச்சி அடைய வேண்டிய ஒரு ஆள் வந்து இப்போ அந்த ஒரு பொய் குற்றச்சாட்டில் எல்லாம் நொந்து நாசமாக போய் இப்படி வந்துட்டார். அப்போ மக்களே, இப்போ வந்து நாங்கள் அந்த தொகுதி வந்து மீண்டும் வந்து எங்களுக்கான தொகுதி, அதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறதுக்கான நேரம் இதுதான். அப்போ தாட்சா வந்து அது ஒரு சரியான ஒரு ஆள் தான். அதுக்காக நாங்கள் உழைக்கணும். நாளைக்கு அந்த தேர்தல் வருகுது. எல்லாரும் வாக்கு போட்டு தாட்சாவுக்கான வெற்றியை உறுதிப்படுத்துவோம் மக்களே. வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம்.